அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் கண்மணிமாலை என்ற நூலிலிருந்து முதல் பதிப்பு கண்மலர் ஒன்று இறைவன் ஒருவரே என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாவது தலைப்பு கண்மலர் இரண்டு இரண்டு குரு என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம் அனைவருக்கும் தெரியும், குரு கண்டிப்பாக ஒவ்வொரு ஆத்ம சாதகருக்கும் தேவை. அதாவது நம்மை போன்ற பெரும்பான்மையான அன்பர்களுக்கு தெரியும், நான் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்பவர்களுக்கும் இறைவன் எங்கே இருக்கிறார் என்பதை பற்றி தெரிந்து அவரை அடைய வேண்டும் என்று ஆர்வத்துடனும் ஆசையுடனும் இருக்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக நம்மை வழிநடத்தி கூட்டி செல்வதற்கு சூலதேகத்தில் ஒரு குரு இருந்து Upadesam செய்து தீட்சை கொடுத்து நம்மை வழி நடத்துவதற்கு அவசியம் தேவை என்பதை நம்மில் பெரும்பான்மையான அன்பர்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சில நபர்கள் குரு என்பவர் தேவையில்லை, இறைவனே நேரடியாக தங்களை வந்து ஆட்கொண்டு தங்களை இறைவனோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஒரு சில மகான்களின் வாழ்க்கை வரலாறையும் உதாரணமாக கூறுகிறார்கள். அது அவர்களுடைய நம்பிக்கை. அதை பற்றி நாம் எந்த கருத்தும் தெரிவிக்க வேண்டாம். நாம் நமக்கு என்ன வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு நன்றாகவே தெரியும், இறை அவதாரங்களான ராமன், லக்ஷ்மணன் போன்றவர்களுக்கும் அன்றைய காலகட்டங்களில் வாழ்ந்த மன்னர்களுக்கும் அதன் பின்னால் தோன்றிய மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் அவர்களுக்கும் குருமார்கள் இருந்து அவர்களை வழிநடத்தி தான் அவர்கள் பெரிய நிலையை அடைந்திருக்கிறார்கள். சிவலிங்க சுரூபமாகவும் ஜோதி சுரூபமாகவும் ஐந்து பஞ்சபூதங்களில் தங்களை கரைத்து கொண்ட பெரிய பெரிய மகான்கள், ஞானிகள் வரலாற்றில் நாம் படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவரும் குருவை தேடி அலைந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து தொண்டு செய்து அவர்களிடமிருந்து திருவடி மெய்ப்பொருள் Upadesam பெற்று தீட்சை பெற்று தவம் செய்துதான் அவர்கள் அந்த மேலான இறைநிலையை அடைந்து நம்மளுக்கும் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நன்கு உணர்வோம். அதனால் நமக்கு தெரியும், குரு கண்டிப்பாக வேண்டும். ஆனால் இங்கே என்ன ஆச்சரியம் என்றால், இவர் இரண்டு குருவை பற்றி கூறியிருக்கிறார். அதுதான் மிகவும் வியக்கத்தக்கதாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
சரி, அதற்கு முன்னால் குரு என்பவரை பற்றி இவர் சில விளக்கங்களையும் கூறியிருக்கிறார். அவற்றையும் நாம் பார்ப்போம். நாம் பிறந்ததிலிருந்து நமக்கு எல்லாவற்றையும் பிறர் சொல்லிக் கொடுத்துதான் நாம் தெரிந்திருக்கிறோம். நாம் பிறந்ததிலிருந்து நமக்கு ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு குரு உண்டு. முதலில் தாய், இதுதான் தந்தை என சுட்டி காட்டுகிறார். அதன் பிறகு தந்தை நாம் கல்வி கற்க பள்ளியை சுட்டி காட்டுகிறார். இப்படி நாம் குழந்தையிலிருந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு ஒவ்வொருவர் குருவாக இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். அவர்கள் நண்பர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், பாட புத்தகங்களாக இருக்கலாம். ஏன் காக்கை, குருவி, மிருகங்கள் கூட நமக்கு பல போதனைகளை, உபதேசங்களை உபதேசித்துத்தான் நாம் சிறிதளவாவது மனித நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மில் பலர் மனிதராக பிறந்தாலும் மிருகங்களாகவும் நாய்களைப் போன்றும் பேய்களைப் போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கீழான நிலையிலிருந்து மேல்நிலைக்கு செல்ல, அதாவது மனிதனும் தெய்வமாகலாம் என்று ஞானிகள் மகான்கள் கூறிய கூற்றின்படி நம்மையும் அந்த இறைநிலைக்கு கொண்டு செல்பவரே குரு. இதற்கு முன்னாடி நாம் பார்த்தவர்கள் அனைவரும் உலகியல் சார்ந்து நாம் நன்றாக வாழ்வதற்கும் பொருள் சம்பாதிப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்குமே நமக்கு வழிகாட்டுவார்கள். ஆனால் ஞான சத்குரு என்பவர் இறைவன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் எந்த தன்மையில் இருக்கிறார், நாம் இறைவனை அடைய என்ன செய்ய வேண்டும், நாம் இறைவனை அடைய எது தடையாக இருக்கிறது, அந்த தடையை எப்படி போக்கிக் கொள்ள வேண்டும் என்று Upadesam கூறி நம்மை கூடவே இருந்து இறைவனிடம் கூட்டி செல்பவர்தான் உண்மையான ஞான சத்குரு. அப்படிப்பட்ட ஒரு குருவை சரணடைந்து Upadesam தீட்சை பெற்றால்தான் நாமும் மேன்மை அடைய முடியும். மேலும் ஞான சத்குருவை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நூலில் அவர் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதை பற்றி பார்ப்போம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கும் அணுவுக்கும் அணுவான அந்த பேரொளியான இறைவனே நம் உடம்பிலும் கோயில் கொண்டுள்ளான். அதாவது திருமூலரின் கருத்துப்படி உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம்.
என்ற கருத்துக்கிணங்க நம் ஒவ்வொருவர் தேகத்திலும் இறைவன் உயிராக கோயில் கொண்டுள்ளான். ஆக குரு என்பவர் நம் உயிரை சுட்டி காட்டக்கூடியவர். அதாவது நம் உயிரானது அகஸ்திய பெருமான் கூற்றின்படி என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பதற்கிணங்க உயிர் ஆனது நம் தலை நடு உள் மத்தியில் ஒளியாக பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அந்த உயிர் ஒளி நம் இரு கண்களிலும் இரு நாடி வழியாக நம் வலது கண்ணிலும் இடது கண்ணிலும் துலங்குகிறது என்பதை நம்மளுக்கு Upadesam வாயிலாக கூறி பல மகான்கள் ஞானிகளின் பாடல்களை உதாரணமாக எடுத்து கூறி விளக்கங்களை கூறி நமக்கு தெளிவுபடுத்தி சித்தர்கள் ஞானிகள் பரிபாசியாக கூறிய வார்த்தைகளுக்கு, அதாவது வெட்டாத சக்கரம், சுழிமுனை, லடாடம், பூர்வ மத்தி, அகாரம் உகாரம், எட்டு ரெண்டு இது போன்ற எண்ணிலடங்கா பல பரிபாசை அனைத்தும் இறைவன் திருவடியாகிய நமது கண்களைத்தான் குறிக்கிறது என்பதை ஆதாரத்துடன் ஞானிகள் மகான்கள் பாடல்களுடன் விளக்கங்களை கூறி தெளிவுபடுத்தி நமக்கு Upadesam செய்பவர் மட்டுமின்றி இறைவன் துலங்கக்கூடிய நம்மளுடைய கண்களில் அதை உணர்த்தி காட்டுபவர்தான் உண்மையான ஞானசர்குரு. ஏனென்றால் லட்டு லட்டு என்று நாம் ஆயிரம் முறை சொன்னாலோ அல்லது லட்சத்தி எட்டு முறை சொன்னாலோ அல்லது பார்த்து கொண்டிருந்தாலோ நாம் அதன் சுவை அறிய மாட்டோம். அதை ருசித்தாலே அதன் சுவை உணர முடியும். அதுபோல நம் கண்கள் இறைவன் துலங்குகிறார் என்பதை அவர் Upadesam கொடுத்தால் நம்மால் எப்படி உணர முடியும்? அதை உணர்த்தி காட்டினால்தான் நாமும் மகான்கள் ஞானிகள் சொன்னதைப் போலவும் அவர்கள் செய்ததைப் போலவும் நாமும் திருவடிதவம் செய்ய முடியும். இதை இன்னும் எளிமையாக வள்ளல் பெருமானின் பாடல்கள் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையில் தவம் செய்ய விரும்பும் அடியார்களுக்காக மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் ஞானசரியை பாடல் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் முதல் பாடல், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து தவம் செய்ய வேண்டும் என்று அந்த பாடல் ஆரம்பிக்கும். ஆக நினைக்க வேண்டுமென்றால் இறைவன் திருவடியாகிய நம் கண்களை நினைக்கலாம். உணர்வது எப்படி? அதை உணர்த்தி காட்டுபவர்தான் குரு. அவர் அப்படி உணர்த்தி காட்டினால்தான் நம்மளாலும் உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து தவம் செய்ய வேண்டும். அதற்குத்தான் ஒரு ஞான சத்குரு வேண்டும். அதனால்தான் உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுப்பவர் குரு இல்லை. ஞான சத்குரு என்பவர் இந்த பிரபஞ்சத்தில் யாரும் செய்ய முடியாத விஷயத்தை செய்யக்கூடியவரே ஞான சத்குரு. அதனால தான் நம் மகான்கள் குரு பிரம்மா, குரு Vishnu, குரு மகாதேவ், சாட்சாத் பரபிரம்மே குரு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி யாராலும் செய்ய முடியாத அந்த இறைவன் திருவடியை உணர்த்தி காட்டுபவர்தான் ஞான சத்குரு. அப்படி அவர் உணர்த்தி காட்டும்போது நம் தெரிந்த ஒரு பழமொழிதான், அதாவது குரு பார்க்க கோடி வினை தீரும். அதாவது இந்த பிறவியில் மட்டுமல்லாமல் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ லட்ச பிறவிகள் எடுத்து நாம் செய்த பாவ புண்ணிய மூட்டைகளை குருவானவர் தன்னுடைய திருவடிகளால், கண்களால், தெய்வீக சக்தியால் நம்மை பார்த்து நம் கண் மணி மதியில் உள்ள கர்ம வினைகளை நீக்கி நம் உயிர் ஒளியை தூண்டி விடுவார். அப்படி தூண்டி விடும் பொழுதுதான் நம்மால் இறைவனை உணர்ந்து நெகிழ்ந்து தவம் செய்வதற்கு ஏற்ற உணர்வை பெற முடியும். இந்த நூலில் சில பரிபாஷைகளுக்கான விளக்கங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக பட்டினத்தார் ஐயாவின் பாடலை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறொருவருக்கு எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், இனி முடிந்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சும், கருத்தினுள்ளே முட்டாத பூசி என்றோ என் குருநாதன் மொழிந்ததுவே என்று பட்டினத்தடிகளுக்கு அவர் தனது குரு செய்த உபதேசித்த பாடலை குறிப்பிட்டு அதற்கான விளக்கங்களையும் குறிப்பிட்டுள்ளார். வெட்டாத சக்கரம் என்றால் நம் கண்மணியை வெட்டப்படாமல் சக்கரம் போன்று சுழன்று கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு இருக்கிறார். அதேபோல் பேசாத மந்திரம் என்றும் நம் கண்களையே பேசாத மந்திரம் என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். வாய்தான் பேசும், கண் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தாலும் பேச முடியாது. அதனால் கண்ணே பேசாத மந்திரம்.
இதுபோன்று பல பரிபாஷைகளை கூறி அதற்கான விளக்கங்களையும் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக மூலம் என்பது பற்றியும் விளக்கம் குறிப்பிட்டிருக்கிறார். புருவ மையம் என்பதை பற்றியும் விளக்கம் குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் மூலம் என்றால் நாம் அனைவரும் கீழ் மூலாதாரத்துக்கு போய்விடுவோம். அதை அதை அவர் புலக்கடை வாசல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு தெளிவான விளக்கமும் கூறியிருக்கிறார். இறைவன் நம் உடம்பின் வீட்டின் புலக்கடை வாசலில் பின்வாசலிலாக இருப்பான் என்று கூறி தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதற்கு திருமூலர் பாடலும் குறிப்பிட்டிருக்கிறார். தலையடியாவது உச்சியில் உள்ளது மூலம் என்று திருமூலர் பாடலையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று புருவ மையம் என்பதற்கும் மிகவும் தெளிவான விளக்கம் குறிப்பிட்டிருக்கிறார். நம் மகான்கள் ஞானிகள் பாடல்களில் புருவ மையம் என்று ஒரு மைல்தான் உள்ளது. ஆனால் நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதாவது நாம் நாம் நெற்றியில் பொட்டு வைக்கும் இடத்தை தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். புருவ மத்தி என்று ஒருமையில் கூறப்பட்டிருப்பதால் ஒரு புருவத்திற்கு மத்தி என்று பார்த்தால் நம்மளுடைய கண்கள் தான் வருகிறது என்றும் அதற்கு பாடல் விளக்கமும் குறிப்பிட்டிருக்கிறார். புருவ மத்தி ஏதொன்றுக்கால் பரபிரம்மமானதோர் அண்ட உச்சி என்ற பாடலையும் குறிப்பிட்டு விளக்கம் கூறியிருக்கிறார். முடிந்தால் இந்த கண்மணி மாலை நூலை வாங்கி படித்தீர்கள் என்றால் மேலும் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் புரியும். இதுபோன்று அனைத்து பரிபாஷைகளும் குறிப்பது திருவடி மெய்ப்பொருளாகிய நம் கண்களைத்தான் என்பதற்கு பல ஆதாரங்களுடன் விளக்கங்களை கூறி நமக்கு திருவடி தீட்சையும் தந்து நம்மை வழிகாட்டுபவரே ஸ்தூல தேகத்தில் இருப்பவரே முதல் குரு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தூல தேகத்தில் இருக்கும் குருவை சரணடைந்து அவர் திருவடியை பணிந்து அவர் உபதேசப்படி நாமும் தவம் செய்து வந்தால் நம் கர்ம வினைகளை போக்கி நம் ஆத்மஸ்தானத்தில் இருக்கும் உயிரொளியை நாம் பார்க்க முடியும். அப்படி நாம் பார்க்கும் நம் ஆத்ம ஜோதியே, உயிர் ஒளியே நம் இரண்டாவது குரு. இந்த ஆத்ம ஜோதியை, இரண்டாவது குருவை பெற்று அதன் பின்னரே நாம் இறைநிலையை அடைய முடியும், மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும் என ஞானிகள் பறைசாற்றி சென்றதை நாம் உணர்வோமாக.
ஆக நம் அனைவருக்கும் இரண்டு குரு அவசியம் தேவை. அதாவது கணபதிதாசர் நெஞ்சறி விளக்கத்தில் கூறுவது போல, காரிய குருவை விட்டு காரண குருவை கண்டு என்று கூறுவதைப் போல நாம் ஒவ்வொருவரும் ஸ்தூல தேகத்தில் இருக்கும் குருவை பணிந்து Upadesam தீட்சை பெற்று அவர் மூலமாக நாம் நம்மை உணர்ந்து பின் இறைவனை அறிந்து உணர்ந்து அம்மயமாகி இறை நிலையை அடைவோமாக. ஒப்புயர்வற்ற திருவருட்பிரகாச வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அவர்களையே சத்குருவாக, வணக்கத்திற்குரிய ஞானியாக, பின்பற்றுவதற்கு தகுந்த மாபெரும் சித்தராக தான் சொன்னபடி வாழ்ந்து காட்டி மரணமில்லா பெருவாழ்வு பெற்று ஒளியுடல் பெற்று இறை நேச செல்வராக விளங்கியவரை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவர் காட்டும் பாதையில் நடந்தால் நாமும் பெறலாம் மரணமில்லா பெருவாழ்வு. இது சத்தியம் என்று இந்த தலைப்பை முடித்திருக்கிறார் ஞான சத்குரு siva selvaraj ayya அவர்கள். அன்பர்கள் அனைவரும் சிந்தித்து சிந்தித்து நாம் கண்டிப்பாக தெளிவு பெற வேண்டும். ஏன்னா அரிதினும் அரிதினாக கிடைத்த இந்த மனித தேகத்தை நாம் வீணாக்கிவிடக்கூடாது. எனவே இறைவனை அடைவதற்கு அதற்கு முன் நான் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக ஒரு ஞான சத்குருவை நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக பெற்றே ஆக வேண்டும். அதை பற்றி சிந்தித்து அதற்கான முயற்சியில் ஈடுபடுவோமாக. குருவே சரணம். வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். inaiyar thiruvadiகளே சரணம் சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.